வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி சொக்கநாதர் கோயில் சன்னதி திடலில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி மகா விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பூஜைகள் நடைபெற்றது. முப்பதாம் தேதி ஊர்வலம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை பத்து மணிக்கு வண்ணார்பேட்டை அரசு செயற்கை குளத்தில் விசர்ஜனம் செய்யப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் விழா கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் விழா கமிட்டியார், ஊர் மக்கள் செய்திருந்தார்கள்.
திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் அஹ், குறிச்சி சொக்கநாதர் கோவில் சன்னதி திடலில் கடந்த முப்பத்தேழு ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பான முறையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. கடந்த புதன்கிழமை விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்ணி, நேற்றைய தினம் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி விழாவினுடைய நிறைவு நிகழ்ச்சியாக விநாயகர் வீதி உலா ஊர்வலம் குறிச்சி பகுதியினுடைய முக்கிய பகுதி வழியாக சென்று இன்று காலை பத்து மணி அளவிலே வண்ணாரப்பேட்டையில் உள்ள குளத்தில் விநாயகருடைய விசர்சன நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. நேற்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி அளவிலே ஊர் அன்னதானம் நடைபெற்றது. குறிச்சியூர் மக்களும் அதை சார்ந்த பக்கத்து சுற்றுவட்டார கிராம மக்களும் அனைவரும் குடும்பம் குடும்பமாக வந்து அஹ், அன்னதானத்தில் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை தரிசித்து சென்றார்கள். மு பாலசுப்ரமணியன், பிஜேபியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், விநாயகர் சதுர்த்தி கமிட்டியினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.